divorce பிரச்சனை இருக்குது. அதில் தான் அவர் வந்து ரொம்பவும் பரபரப்பாக போய் ஒரு கட்டத்துக்கு மேலே மன உளைச்சலாகி அவர் வந்து நடிக்கிறத வந்து கொஞ்சம் அவரே ஒரு கேப் கொடுத்தாரு. அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க. எங்கள் அப்பாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எங்கள் அம்மாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இப்படியான வந்து தான் இருக்க தவிர எனக்கு தெரிஞ்சு கிரகலட்சுமிக்கு வந்து இன்னொருத்தருடைய வந்து அவங்களுக்கு வந்து தொடர்பு இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெண்ணோட நடிகையோட இவர் இணைச்சி பேசுகிறாரு அப்படிலாம் இல்லை. பொதுவாக நடிகர் இளம் நடிகர்களுக்குள்ள அந்த ஆடியன்ஸ் தான் வந்து நீங்கள் சொல்கிறது அடிப்படையில் உண்மை தான். அவங்களுக்கு முன்னாடியே ஒரு திருமணம் நடந்தது சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து அடிப்படையில் வந்து எப்படின்னா முதல்ல இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை வருது. அந்த கருத்து வேற்றுமை உங்களுக்கு நல்லா தெரியல சார். ரெண்டு குடும்பத்தில் இந்த கணவன் மனைவிக்கு பிரச்சனை வந்தாலே கடைசியாக எங்கே போய் நிற்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தில் போய் நிற்பாங்க. இந்த சைடில் இவன் ஆண்கள் வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா அவள் வந்து என்னோட பச்சையாக சொன்னால் என்னோட அவள் படுக்கலை. சிவகார்த்திகேயன் மேலே ஒரு இமான் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சார். இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல, கடபரம் மூணா மாதிரி இருக்கிறான் யாரு சிவகார்த்திகேயன். இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை, ஆமாம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த மாதிரி இன்னும் பல பேருக்கு வந்து தனுஷெல்லாம் நீங்கள் எடுத்துக்கல, மிகப்பெரிய புத்தகமே எழுதுவான் எத்தனை குடும்பத்தை எப்படியெல்லாம் வந்து பிரிஞ்சாங்கன்றது. பிரசாந்த் மாதிரி ஒரு அழகன் கிடையவே கிடையாது சினிமாவில், அப்படி ஒரு அழகு பிரசாந்த். கிரகலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகைகள்லாம் பிச்சை எடுக்கணும். ஆனால் எல்லாம் இருந்தும் அங்கே வாழ முடியாமல் போனதுக்கு எதுவாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சினிமாவில் வந்து ரஜினிக்கு அடுத்த பிளேஸ்னால் பிரசாந்த் தான் இருக்கணும். இது ஃபேக்ட். சிம்பு வந்து காதல் வாய்ப்படுறாரோ இல்லையோ, அவரை வந்து காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி அல்வா கொடுத்துட்டு போனவங்க தான் உண்டு நிறையா.
நிறைய கிசீசுகள் வரும்.
அவர் பெரிய லிஸ்ட்டே இருக்குது. துரோகம்னா கரெக்டான டெஃபினேஷன் சொல்லணும்னா நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா பிரசாந்த் சொன்னார் சொல்லிட்டு, அது பிரசாந்த்லாம் சொல்ல முடியாது. துரோகம்னா என்னன்னு கேட்டால் அது வந்து சிம்பு தான் சொல்ல முடியும்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சேகர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் பிரசாந்த் அவர்கள் தொடர்ந்து அவரோட படத்திற்கான ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ அதில் ஒரு ஆங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, துரோகம் அப்படின்ற வார்த்தைக்கு நீங்கள் என்ன, it's a beautiful emotion அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போகிறாரு. இடையில ஆரம்ப காலகட்டத்தில் அவர் வந்து விஜய் அஜித் அவர்களுக்கு முன்னாடி இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் இடையில மார்க்கெட் ரொம்ப அவருக்கு சரிஞ்சிருச்சு. இப்போ தான் மறுபடியும் மீண்டு வர்றார். ஸோ எதனால் அவரோட மார்க்கெட் சரியாது?
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு இளம் நடிகருக்கு ஒரு ஒரு ஃபீமேல் ஆடியன்ஸ், ஒரு கேர்ள் வச்சுங்களேன், ஸ்டேஜ்லேயே ஏறி போய் அவருக்கு ஒரு முத்தம் கொடுத்ததுன்றது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இளம் நடிகர்களுக்கு, அது நான் குறிப்பிட்டு யாரையும் தனியாக சொல்ல விரும்பல, நேரடியாக ஸ்டேஜில் போய் ஓடி போய் கட்டி அணைச்சி அவருக்கு முத்தம் கொடுத்ததுன்றது வந்து நான் சொல்கிறது ஆடியன்ஸ் மத்தியிலேருந்து டைரெக்டாக நான் சொல்கிறது என்ன கேட்டால், ஏதோ இந்த ஒரு ஆடியோ லான்ச்சுன்னு நினைக்கிறேன், மலேசியாவில் எங்கேயோ இங்கேயும் அதுவும் தமிழ்நாட்டில் கூட இல்லை, நேராக ஓடி போய் கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்ததை நம்ம பார்த்தோம். செம்பருத்தி வந்த காலகட்டம், அவர் இன்னும் நிறைய படங்கள் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து ஃபீல்டில் ரொம்ப நாள் நிற்பார்னு தான் நினச்சேன்.
ஆனால் திடீர் சரிவுக்கு காரணம் ரெண்டு விஷயமா நான் பார்க்குறேன். ஒன்று வந்து கேட்டால் அப்பாவுடைய கட்டுப்பாட்டில் கொஞ்சம் அவர் இருந்தார். எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறது வந்து அப்பா தான் அப்படின்றது வந்து இது எல்லாருக்குமே இருக்குது, சிக்கல் இருக்க தான் செய்யுது. அஜித்தை தவிர்த்து இப்போ விஜய் அவர்கள் கூட அந்த சிக்கல் இருந்து, ஆனால் விஜய் அவர் லாவகமாக வெளியே வந்துட்டார். அப்பாவுடைய பிடியிலேருந்து வந்து அவர் சுயமாக நிறுத்திக்கிட்டார் அவரை. பட் பிரசாந்த் விஷயத்தில் வந்து அது நடக்கலை. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடைய கட்டுப்பாட்டில் இப்போவும் கூட அந்த ஒரு அப்பாவுடைய நிழலில் இருக்கிற மாதிரியே ஒரு பார்க்குற நமக்கு வந்து அந்த ஃபீல் இருக்குது ஆடியன்ஸுக்கு. ஒரு காரணம் வந்து நான் கேட்டேன்னா வந்து படங்கள் முடிவு பண்ணும்போது வந்து கேட்டேன்னா இப்போ எப்படி Indian one, Indian two, Vikram one two, அது மாதிரி வந்து மலர் மலையூர் மம்பட்டியான் ஒன் டூலாம் போட்டு படம் எடுத்தது. வேறு பெரிய பேனரில் வந்து அவர் போனார் தான். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு தெரியுமே, ஜீன்ஸ் எல்லாம் நடிச்சிருக்காரு. அவர் எங்கே வந்து சரிஞ்சாருன்னா ஒரு பர்சனலாக அவருடைய லைஃப்பில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, டிவோர்ஸ் பிரச்சனை இருக்குது. அதில் தான் அவர் வந்து ரொம்பவும் பரபரப்பாக போய் ஒரு கட்டத்துக்கு மேலே மன உளைச்சலாகி அவர் வந்து நடிக்கிறத வந்து கொஞ்சம் அவரே ஒரு கேப் கொடுத்தாரு. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபில் பண்ண பண்ணிட்டாங்க. ஏன்னா இளம் நடிகர்கள் அடுத்தடுத்து வராங்கல்ல. அது வந்து இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சீனியர் தான் இவர். விஜய் அஜித்துக்கு முன்னாடி வந்தவர் தான். அதுக்கப்புறம் விஜய் அஜித்துக்கு அவங்களுக்குள்ள பெரிய காம்படிஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது தனுஷ், சிம்பு, இப்படி வரும்போது கேட்டினா அதில் வந்து இந்த வேக சினிமாவோட வேகத்துக்கு வந்து இவர் வந்து பயணிக்க மாட்டார்னா நல்ல நடிகர். மாறுபட்ட கதாபாத்திரங்களுக்கு வந்து அவர் ஏற்று நடிச்சிருக்கணும். ஆனால் வந்து ஒரே மாதிரியான வந்து ஒரு எப்போவுமே இருக்கிற வந்து பெரிய வித்தியாசம் காட்டல. ஒரு ஒரு படத்துக்கு படம் வித்தியாசம் காட்டணும் இல்லையா, அந்த மாதிரி வித்தியாசம் எதுவும் காட்டவே இல்லை. சண்டை பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா பிரசாந்த் கூட அந்த சண்டை பயிற்சி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்து காட்டாமல் ஒரு என்ன சொன்னால் இப்படி வந்து ஒரு சாக்லேட் பாய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அமுல் பேபி மாதிரியே அவர் நகர்ந்துட்டார்.
ம்.
ஆனால் அப்படி வந்தவங்க தான் எல்லாருமே. அஜித்தும் அப்படி வந்தவர் தான், விஜய் அப்படி வந்தவர். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து அடுத்தடுத்த இதில் வந்து அவங்கள மாற்றிக்கிட்டாங்க. எல்லா ஃப்ரேமுக்கும் அக்செப்ட் ஆகிற மாதிரி வந்துட்டாங்க. பட் இவர் வந்து அது அந்த மாதிரி மாறல. அப்படி ஒரு ஆக்ஷன் ஹீரோ அவர் வந்தாலோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மலையூர் மம்பட்டியானோட அவங்க அப்பாவுடைய தொடர்ச்சியாக இருந்தார். அந்த ரோலில் வந்து அவர் ஒட்டவே மாட்டார்.
ரீமேக் மாரி. ம்.
ஆனால் மலையூர் மம்பட்டியானா இன்றைக்கி நமக்கு ஞாபகம் வருது தியாகராஜன் தான்.
தியாகராஜன்.
அது மாதிரி வந்து அடுத்தது இவருக்கு எனக்கு தெரிஞ்சு கேட்டால் இது ஒரு பக்கம் அவருக்கு வந்து ஜீன்ஸ் படத்துக்கு பிறகு கூட அவருக்கு இன்னும் கூட வாய்ப்பு வந்துடலாம். ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்து அவர் போடக்கூடிய சண்டை காட்சிகள் வந்து ஒரு ஆக்ரோஷமாக அவசியம். அந்த சண்டை காட்சிகள் வந்து ஒட்டலை அவர். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிலையில் நிற்க மாட்டாங்க. ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இப்போ விஜய் விஜயோ அஜித்தெல்லாம் தக்க வச்சுக்கிறாங்கன்னா அது வேறு. அந்த மாதிரி இவர் தக்க வச்சு இருக்கணும்.
ஆனால் அவர் தக்க அதுக்கப்புறம் வந்து விக்ரமோட அந்த அன்னியன் படத்தில் இந்த மாதிரியெல்லாம் இந்த அடுத்தடுத்து புது புது காட்சிகள் புதிய ஹீரோக்கள்லாம் வரும்போது இவர் வந்து பர்சனலாக இவருடைய லைஃப்பில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை, இதெல்லாம் வரும்போது ஒரு பெரிய கேப் வந்துச்சு. அதுக்கப்புறமும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் நடிச்சிக்க முடியும். அதுக்கு இடையில இவர் கொஞ்சம் என்ன சொல்ல இருக்குன்னா கெஸ்ட் ரோல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தெலுங்கு படத்தில், தமிழ் படத்தில் நடிக்கனாலும் என்ன அப்படிலாம் போயிட்டா திருப்பி மறுபடியும் ஒரு ஹீரோ வந்து நிற்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
ஒரு கெஸ்ட் ரோலுக்கெல்லாம் போயிட்டார் ஆந்திராவில் தெலுங்கு படத்தில். ஸோ இப்போ எனக்கு நான் ஒரு கன்க்ளூஷன் வர்றது என்னென்னு கேட்டால், ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், முதல்ல என்னென்னு கேட்டால், இவர் வந்து கதை தயாரிப்பு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய தலையீடு இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். சொந்த படம் தயாரிப்பாக கூட அப்பாவுடைய தலையீடு தான் அது வந்தது. அதுக்கு பிறகு வந்து பர்சனல் லைஃப்பில் ஏற்பட்ட பிரச்சனை, இந்த ரெண்டும் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சினிமாவில் அவருக்கு வந்து பெரிய கேப் இருந்தது காரணம் இதுதான் நான் பார்க்குறேன்.
Okay sir. Tamil சினிமாவை பொறுத்த வரைக்குமே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட கேஸில் பிரசாந்த் கேஸ், அவரோட டைவர்ஸ் கேஸும் ஒன்று அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் என்னதான் சார் பிரச்சனை, எதனால் அது டைவர்ஸ் நோக்கி போனது?
இவங்களுக்கு நான் ஒரு பொதுவான பார்வையில் சொல்கிறேன் சார், அவங்க குடும்பத்தோடு இணைஞ்சு பயணித்தவங்களுக்கு அது தெரியும் உண்மையான காரணம். ஆனால் பட் ஊடகங்களில் வந்த கூட வந்த செய்திகள் இது எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய மனமாச்சரியங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி பெரிய மனமாச்சரியங்கள் இருந்தால் அல்லது ஒரு டைவர்ஸ்க்கான அடிப்படை காரணம்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு காரணம் மட்டும் இருந்தால் மட்டும்தான் அந்த டைவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணி ஆகணுன்ற ஒரு சூழல் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு ஒரு கணவன், ஒரு பொதுவாக சொல்கிறேன் நான், ஒரு கணவனுக்கு வேறு ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்குது, அந்த பெண்ணோட தான் இவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறார், லிவிங் டுகெதராகவே இருக்கிறாரு சொன்னால் அப்போது வந்து அது டைவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்குறதுல கேட்குறதும் கொடுக்குறதும் கூட சரியானதாக இருக்கும். ரெண்டு தரப்புலையும் நான் சொல்கிறேன், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அந்த ரெண்டு அந்த மாதிரியான உறவு கிடையாது, இன்னொரு நபர் உறவு கிடையாது. ஆனால் வந்து கருத்து வேற்றுமை இருக்குன்னு சொன்னால் அந்த கருத்து வேற்றுமை காலப்போக்கில் சரியாயிடும்ன்றது தான் என்னுடைய பார்வை. சரிங்களா? கொஞ்சம் கேப் வேணும். உடனுக்குடனே ரியாக்ட் பண்ணால் எப்போவுமே அது பிரச்சனை வளர்ந்துட்டே போகும். யாராவது ஒருத்தர் கத்துனா ஒருத்தர் அமைதியாக போயிட்டாலும் பிரச்சனை வராது. நான் சொல்கிற பொதுவான கணவன் மனைவி சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்குள்ள என்ன பெரிய முரண்கள் வந்திருக்கும் கிரகலட்சுமிக்கும் பிரசாந்துக்குன்னா, அது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள முரண்கள் வந்திருக்க மாதிரி தெரியல, அப்படியான செய்திகள் கூட தெரியல. அந்த முரண்கள் வந்தது காரணம் குடும்பத்தினர் அவங்க அவங்க சைடில், அதாவது இந்த இந்த சைடில் இருக்கிற உறவினர்கள், அந்த சைடில் இருக்கிற உறவினர்கள், அது யார் வேணா இருக்கட்டும், எந்த உறவினர், கிரகலட்சுமியோட அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அப்பா அம்மா இருக்கலாம், அல்லது வேறு யாராவது உறவினர் இருக்கலாம். அதே மாதிரி பிரசாந்த் சைடில் இருக்கிற அப்பா அம்மா இருக்கலாம், வேறு உறவுகள் இருக்கலாம். இப்படி உறவுகளுக்குள் ஏற்பட்ட அந்த விரிசல் வந்து அதுக்கப்புறம் வந்து விட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துடும். எங்கள் அப்பாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எங்கள் அம்மாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இப்படியான வந்து தான் இருக்கிற தவிர எனக்கு தெரிஞ்சு கிரகலட்சுமிக்கு வந்து இன்னொருத்தருடைய வந்து அவங்களுக்கு வந்து தொடர்பு இருக்குது, இல்லை இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெண்ணோட நடிகையோட இவர் இணைச்சி பேசுகிறாரு அப்படிலாம் இல்லை. பொதுவாக நடிகர் இளம் நடிகர்களுக்குள்ள அந்த ஆடியன்ஸ் தான் வந்து பிரசாந்துக்கு. அது வந்து ஒரு எல்லை மீறி வந்து இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தால் கூட ஒரு கேரக்டர் வைஸ் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு கேரக்டராக. இப்போ தனுஷ்லாம் எவ்வளோ நல்ல பேர் எடுத்துருப்பாரு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதே மாதிரி தனுஷாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த விஷால் இவங்கெல்லாம் வந்து இன்னும் கூட வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் ஒருத்தன் கல்யாணம் பண்ணின்னு சுற்றுறான், ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்காமல் சுற்றின்னு இருக்கிறான்னா இவங்களுக்கு தொடர்புகள் அதிகம். கிசு கிசுக்குன்னு சொல்கிறான் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது கிசு கிசு வந்து பிரசாந்த் மேலே பெருசாக ஏதாவது இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இல்லை ஏதாவது காதல் வாய்ப்பட்டாரா? சிம்பு வந்து காதல் வாய்ப்படார் உங்களுக்கு தெரியும். சிம்பு வந்து காதல் வாய்ப்படுறாரோ இல்லையோ, அவரை வந்து காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி அல்வா கொடுத்துட்டு போனவங்க தான் உண்டு நிறையா.
நிறைய கிசீசுகள் வரும்.
அவர் பெரிய லிஸ்ட்டே இருக்குது. துரோகம்னா கரெக்டான டெஃபினேஷன் சொல்லணுன்னா நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா பிரசாந்த் சொன்னார் சொல்லிட்டு, அது பிரசாந்த்லாம் சொல்ல முடியாது. துரோகம்னா என்னன்னு கேட்டால் அது வந்து சிம்பு தான் சொல்ல முடியும். அதுக்கான கரெக்டான டெஃபினேஷன் வந்து ஸோ பட் இவர் சொல்கிறாருன்னா இவர் இவருடைய ஆங்கிளில் இவர் சொல்லலாம், யார் வேணால் சொல்லலாம், நீங்கள் கூட சொல்லலாம். ஏன் துரோகத்தை யாரெல்லாம் தாங்கினாங்களோ அவங்களாம் சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் தனித்தனி பார்வை இருக்குது. இங்கே துரோகம் தாங்காத மனிதர் யாருமே இருக்க முடியாது, சரிங்களா? அதனால் வந்து கேட்டினா வந்து நீங்கள் வந்து விரோதம் தாங்காத மனிதர் இருந்திருக்கலாம், குரோதம் தாங்காத மனிதர் இருந்திருக்கலாம், ஆனால் துரோகம் தாங்காத மனிதர் யாரும் இருக்கவே முடியாது. அப்படி வந்து ஏதோ தத்துவம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. சில பேருக்கு விரோதமே எனக்கு கிடையாது பண்ணுவான், எனக்கு எந்த குரோதமும் யார் மேலேயும் எனக்கு கிடையாதுன்னுவான். ஆனால் துரோகம் தாங்கியிருக்கேன்னு கேட்டால் ஆமாம் குத்திருக்காங்க முதுகில் அப்படின்னு சொல்லுவான். அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் யாருக்கிட்டேயும் இவர் காதல் வயப்பட்டார், காதலிச்சு இவரை ஏமாற்றிட்டாங்க அப்படின்லாம் வந்து பிரசாந்த் மேலே கிடையாது. பிரசாந்தோட அழகுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவர் கண் சிமிட்டினாலே போதும் தான் நூறு பெண்கள் இப்போ அந்த அளவுக்கு வந்து விரும்பின காலகட்டங்கள் இருக்குது. ஆடியன்ஸ் சொல்கிறேன் நான், நான் சொல்கிறது விமன் ஆடியன்ஸ் சொல்கிறேன்.
கரெக்ட்.
ஆனால் வந்து ஒழுக்கத்துலலாம் வந்து பிரசாந்த் எதுவும் சொல்ல முடியாது, கிசுகிசுகளும் கிடையாது. அதே சமயத்தில் சினிமாவில் வந்து இவர் கால் ஷீட் கொடுத்துட்டாரு, அந்த கால் ஷீட்டுக்கு அவர் வந்து வரல, அவர் வந்து ரூமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து போதைக்கு அடிமையாகி படுத்துட்டு இருக்கிறாரு, அந்த மாதிரியான கெட்ட பேரும் கிடையாது. கதைகள் தேர்வு செய்கிறதுல பிரச்சனை, அவங்க அப்பாவுடைய தலையீடு இருக்கிறதுல உண்மை, அதில் ஒன்றும் மறுக்கவே முடியாது. அவங்க அப்பனுங்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னா அவன் வேலையை பார்க்கறது கிடையாது. சின்ன குழந்தை மாதிரி இவனுக்கு பின்னாடியே, இவனுக்கே ஐம்பது வயசு ஆகுது, இவனுக்கு பின்னாடியே துரத்திட்டு இருக்குது, சாகிற வரைக்கும் உன் பின்னாடியே நான் வந்துகிட்டே இருப்பேன் கூடாது. பிள்ளைகளை தனியாக விடணும். மீன் குஞ்சியை கூட நீந்த விடணும் சார். ஒரு க அதுக்கு எதுவும் சொல்லித்தர தேவையில்ல. மீன் குஞ்சுக்கு வந்து நீந்தத்துக்கு சொல்லித்தர, ஆனால் விடணும், பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி பல அப்பனுக்கு இந்த பிரச்சனை இருக்கவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளைங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறான். அவனுக்கு அறுபது வயசானா அவனுக்கு எதுவும் தெரியாது, இவனுக்கு எண்பது வயசாக இவனுக்கு தான் எல்லாம் தெரியணும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தலையீடு இருந்தது உண்மை. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைன்னு கேட்டால் தனிநபர்களுடைய மனசாங்கள் தான் அங்கே வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு பிளவு ஏற்படுத்திருந்தால் தான் நான் நினைக்கிறேன் தவிர, மற்றபடி வேறு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நாலு பேரோட தொடர்பு இருக்குது, அல்ல கிரகலட்சுமிக்கு வந்து ஒரு நாலு பேரோட தொடர்பு இருக்குது. இப்போ சினிமாவில் எப்படி பேசிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ வந்து பல இளம் நடிகர்கள் கூட பேசுகிறாங்க. சிவகார்த்திகேயன் மேலே ஒரு இமான் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சார். இன்றைக்கி வரைக்கும் வாயை திறக்கல, கடபர மூணா மாதிரி இருக்கிறான். யார்? சிவகார்த்திகேயன். இன்றைக்கி வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை, ஆமாம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த மாதிரி இன்னும் பல பேருக்கு வந்து தனுஷெல்லாம் நீங்கள் எடுத்துக்கல, மிகப்பெரிய புத்தகமே எழுதுவான். எத்தனை குடும்பத்தை எப்படியெல்லாம் வந்து வந்து பிரிஞ்சாங்கன்றதை நான் எதுவும் தப்பாக சொல்ல, எத்தனை குடும்பம் எப்படி பிரிக்கப்பட்டதுன்றதை ஒரு புத்தகம் எழுத சொன்னால் பெரிய புத்தகம் எழுதும் அந்த மாதிரி. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பிரசாந்த் வந்து அவர் மேலேயும் எந்த ஒரு கேரக்டரைஸ் டேமேஜ் சொல்ல முடியாது. கிரகலட்சுமியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க நடிகை கிடையாது, ஒரு பெரிய தொழிலதிபருடைய மனைவி, அவ்வளோதான்.
கிரகலட்சுமி அவர்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி அந்த திருமணம் லைவ்ல இருந்ததுனால தான் இது டைவர்ஸ் கேஸ் ஆச்சு அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கே சார், அது உண்மையா?
இல்லை, இது நீங்கள் சொல்கிறது அடிப்படையில் ஒரு உண்மை இருக்குது. ஆனால் நான் எப்படின்றது நான் சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த சொல்லுவாங்க தெரியுமா, முட்டையிலேருந்து கோழி வந்தால் கோழிலேருந்து முட்டை வந்தாங்க, அந்த மாதிரி கதையாக தான் இது ஆகிடும். எப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை வருது சார். கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு கருத்து வேற்றுமை, அதுக்கு அடிப்படை காரணங்கள் வந்து நான் சொல்லிட்டேன். ரெண்டு பேருக்கும் தவறான உறவு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி செய்தி இதுவரையிலும் கிடையாது, அன்றைக்கும் கிடையாது, இன்றைக்கும் கிடையாது. பிரிண்ட் மீடியா இருந்த காலத்துலையும் கிடையாது, இன்றைக்கி டிஜிட்டல் உலகத்துலேயும் இன்றைக்கும் கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்கிறது அடிப்படையில் உண்மை தான். அவங்களுக்கு முன்னாடியே ஒரு திருமணம் நடந்தது சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து அடிப்படையில் வந்து எப்படின்னா முதல்ல இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை வருது. அந்த கருத்து வேற்றுமை உங்களுக்கு நல்லா தெரியல சார். ரெண்டு குடும்பத்தில் இந்த கணவன் மனைவிக்கு பிரச்சனை வந்தாலே கடைசியாக எங்கே போய் நிற்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தில் போய் நிற்பாங்க. என்ன நிற்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து என்ன வரதட்சணை வாங்கி கொடுமை பண்ணார். எத்தனை வருஷம் கழித்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாகி அது வந்து கோர்ட்டுக்கு போனாலும் விவாகரத்துக்கு போனாலும் என்னை வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணார். ரெண்டு பிள்ளைங்க கூட வளர்ந்து அவங்களுக்கு கல்யாணம் கூட ஆகிட்டுருக்கோம். ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசில் வந்து டைவர்ஸுக்கு போனாலும் அங்கே குற்றச்சாட்டு வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்ட்ராங் குற்றச்சாட்டு வைக்கணும்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வரதட்சணை கொடுமை பண்ணார் அப்படின்னு தான் வரும், பொதுவாக வரும். அந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வரும்போது கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டை ஒரு டைவர்ஸ் வாங்கி ஆகணும் போது இந்த சைட்லேருந்து பொதுவான நான் சொல்கிறேன், நான் அந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதாக எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த சைடில் என்ன செய்வாங்க கேட்டால், ஆண்கள் தரப்பில் என்ன குற்றச்சாட்டுன்னு கேட்டால், அந்த வந்து தாம்பத்தியத்தோட என்னோட இல்லை, அதான மெயின் பாயிண்ட்டு. அது அதில் வச்சு காலி பண்ணிடலாம். டைவர்ஸ் வாங்கணும்னா பெரும்பாலும் இந்த குற்றச்சாட்டு வரும். பெண்கள் தரப்பில் என்ன வைக்கணும்னு கேட்டால் இந்த குற்றச்சாட்டு வைப்பாங்கன்னு கேட்டால், அவர் என்ன வரதட்சணை கேட்டு தொந்தரவு கொடுக்குறாரு, தொல்லை கொடுக்குறாரு, எனக்கு கட் பண்ணி விடுங்க, எனக்கு வேணாம் அவன் அப்படி அப்படி வைப்பான். இந்த சைடில் இவன் ஆண்கள் வைக்கிறேன்னு கேட்டால், அவன் வந்து என்னோட பச்சையாக சொன்னால் என்னோட அவள் படுக்கலை, எனக்கு தாம்பத்தியத்தில் அவளோட என்னோட வந்து இணங்கி செயல்பட முடியல, அவளுக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா என்ன செய்வாங்க? நீங்களும் ஜட்ஜுன்னு என்ன பண்ணுவீங்க? நீங்களும் யாரை தானே சொல்லுங்கண்ணா, சரிப்பா ஒழிஞ்சு போங்க, சரிங்களா பிரிஞ்சு போங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆறு மாதம் டைமு இப்போ அந்த ஆறு மாதம் கழித்து வாங்க, அது வந்து என்ன ரூல் இருக்கோ அதுபடி பிரித்து விட்ருவாங்க. இவங்களுக்கு உட்காந்து பஞ்சாயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. பிரிஞ்சு போகணுன்னு முடிவு பண்ண பண்ணாடைகளை வந்து நான் பொதுவாக சொல்கிறேன், கணவன் மனைவி பிரிஞ்சு போகணுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க தினேஷ், அவங்கள வந்து யாரும் சேர்க்கவே முடியாது. இவங்க சொல்கிறாங்கல்ல ஆண்டவன் சாட்சியாக எல்லாம் பண்ணால் கூட அங்கே யார் சாட்சியோட வந்து இவங்க பிரிகிறாங்க? பிரியும் போது
யார் சாட்சியும் இல்லை ஜட்ஜு.
யார் விவாகரத்துன்னா அதானே, யார் சாட்சியும் கிடையாது. இங்கே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து ஐயர் வந்து வந்து ஏகப்பட்ட மந்திரங்களை சொல்லி எல்லாம் பண்ணிக்கிற எல்லா கழுதைகளும் போய் என்ன நிற்கிது கேட்டால் பத்துக்கு பத்து ரூமில் நிற்கிது. எங்கே கோர்ட்டில் நின்று டைவர்ஸ் வாங்கிக்கின்னு இந்த பக்கம் போகும்போது ஒருத்தன் கூட போயிடுது, அவன் அந்த பக்கம் ஒருத்தி கூட போயிடுறான். இப்படி தான் வந்து எல்லா பெரும்பாலும் டைவர்ஸ் இருக்குது.
இப்போ கிரகலட்சுமியில் வச்சது ஃபேக் அலிகேஷனா சார்?
இது வந்து என்னென்னா இப்போ இவங்களுக்குள்ளே வந்து என்ன கேட்டால் வந்து ஒரு விவாகரத்து வேணுன்ற முடிவோட ரெண்டு தரப்புலையும் ஆயிடுறாங்க. விவாகரத்து ரெண்டு தரப்புல, அது குறிப்பாக பிரசாந்த் வந்து விவாகரத்தையே வாங்கி ஆகணும். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனை, ஈகோ பிரச்சனை தான். நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ யாரா நீ அப்படின்ற மாதிரி எனக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் பெரிய கோடீஸ்வரனுங்க, பணம் பணத்தோட மோதுது, அங்கே உறவுகள் மோதவே இல்லை. பிரசாந்த் விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு உறவுகளோ அல்லது வந்து பார்த்தோன்னா வந்து என்ன சொன்ன பாச பந்தங்களோ அதெல்லாம் மோதின மாதிரி தெரியல. முழுக்க முழுக்க பணம், இவன் பெரிய பணக்காரன் அவனும் பெரிய பணக்காரன், நீ பெரிய ஆளா நான் போல, நீ என்னை மதிக்கல நான் உன்னை மதி, இந்த மாதிரி பிரச்சனை தான் அங்கே பெருசாக வந்த மாதிரி. ஏன்னா செய்தி கசியல் அப்படின்னா அப்போது வந்து என்ன கேட்டேன்னா அவங்க பிரசாந்த் வந்து அப்ரோச் பண்ண அட்வொகேட் வந்து ஒரு நார்மல் பர்சன், ஆனால் ரொம்ப ரொம்ப டேலண்டான ஆள். யார்? பிரசாந்த் வந்து அணுகுன ஒரு அட்வொகேட் வந்து ரொம்ப சீனியர் மோஸ்ட் அட்வொகேட் கிடையாது. நான் யாருன்னு நான் சொல்லும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்த அட்வொகேட்
பிஎஸ்பியோட இப்போதைய தலைவர்.
சாதாரண ஒரு நார்மல் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். இன்னும் சொல்லப்போனால் அடித்தட்டு மக்கள்கிட்ட இருந்து அவர் வந்து வளர்ந்தவர், பிறந்து வளர்ந்தவர். அவர்கிட்ட வந்து இவர் வந்து அப்ரோச் பண்ணுறார் டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போது அவங்க உங்களுக்கு தெரியும் கிரகலட்சுமியோட அவங்க ஃபாதர் வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், அவரும் பெரிய அட்வொகேட்லாம் வச்சு மு முட்டுறாங்க. ரெண்டு பேரும் அங்கே முட்டும் போது பிரசாந்த் அட்வொகே அட்வொகேட் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு திறமசாலி ஒரு வழக்கில். அப்போது நம்ம நம்பி கிளைண்ட்டு வந்துட்டாருன்னா அவரை விட்டு கொடுக்கக்கூடாது சொன்னேன். அப்போ அவர் இறங்கி வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது நான் கேட்டேன்னா, கிரகலட்சுமிக்கும் அவர் கூட படிக்கிற ஒரு படிச்சுட்டு இருந்த ஒரு மாணவருக்கும் காலேஜ்லேயே ஒரு நட்பு வந்து அலைபாயுதே ஸ்டைலில் இருந்திருக்கிறாங்க. அவங்க திருமணமும் வந்து பண்ணி அவங்க வந்து என்னென்னா வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து அதான் அங்கே சிக்கல். அங்கே தான் திருமணம் வந்து தாலி கட்டிக்கிறது மட்டும் இல்லாமல் தாலியையும் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து மறைச்சி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அது தாலி கட்டினாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது, அந்த வழக்கில் அவ்வளோ உள்ள நம்ம போகல. ஆனால் வந்து திருமணம் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். பட் இவங்களுக்குள்ளே எந்த அந்த ரிலேஷன்ஷிப் இல்லாமல் அலைபாயுதே ஸ்டைலில் தான் வச்சுக்கோங்களேன், அப்படி இவங்க இருந்திருக்காங்க. அது வந்து இவருக்கு தெரிஞ்சு, அட்வொகேட்டுக்கு தெரிஞ்சு அதை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ப்ரூவ் ஆயிடுச்சு. என்னென்னு கேட்டால் அந்த ஒரே பாயிண்ட்டை அடிச்சுட்டு காலி பண்ணிட்டார். அந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான். என்னென்னு கேட்டால் இந்து திருமண சட்டத்தில் ஏற்கனவே திருமணம் ஒன்று ஆகி அது வந்து ரத்து செய்யாத போது இரண்டாவது திருமணம் செல்லாது அப்படின்ற அந்த பாயிண்ட்டில் வந்து உடைச்சார். பட் பிரசாந்துக்கு ஒரு மகன் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க அது வந்து அது வேறு. ஆனால் வந்து அந்த மகனை போய் சந்திக்கிறது போகிறது வந்து அதுக்கான வந்து அது லிபர்ட்டிலாம் அது கேட்டு வாங்கிப்பாங்க, அது வேறு. ஆனால் இங்கே என்னென்னா ஒரு திருமணம் வந்து ரத்து செய்யப்படாமல் இன்னொரு திருமணம் செய்ய முடியாது.
அப்போ ஏற்கனவே ஒரு திருமணம் லைவில் இருக்குது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்குது, இன்னும் அது ரத்து செய்யப்படல. அப்போ இந்த திருமணம் செல்லாது, பிரசாந்த் கிட்ட பண்ண திருமணம் செல்லாது உடச்சிட்டார். ஒட்டுமொத்த சினிமா வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை டைவர்ஸ் கேஸும் வந்து எங்கே ஆனந்தன் தேட ஆரம்பித்தாங்க. இது உண்மை. எங்கே ஆனந்தன் தேட ஆரம்பித்தாங்க. ஆனந்தன் யார், எங்கே இருக்கிறார், எல்லா நடிகர் நடிகைகளும் இவரை தேட ஆரம்பித்தாங்க. பல பேருக்கு வந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். பல காம்ப்ளிகேஷன் சிக்கலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரிலீஃப் மாதிரி ஆயிடுச்சு திரு ஆனந்தனுடைய அந்த வழக்காடின அந்த திறமை. அதுக்கு பிறகு வந்து அந்த பையனை பாரில் ஏற்றியெல்லாம் விசாரணை பண்ணாங்க. யார் இப்போ கிரக கிரகலட்சுமியோட இருக்கிற அந்த பையன். அது ரொம்ப உருக்கமான ஒரு விஷயம், அதை பதிவு பண்ணோம். என்னென்னா அந்த பையன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கேட்டால் எங்களுக்குள்ள எந்த, அதை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, பிரசாந்தும் தப்பான ஆள் கிடையாது. ஒரு கிசுகிசுவோ இல்லை இன்னொரு பெண் தொடர்போ அந்த மாதிரி நபரே கிடையவே கிடையாது. எவ்வளோ பேர் யார் எத்தனை, அதை நான் சொன்னேன், வெளிப்படையாக ஒரு முத்தங்கள் கூட வெளிப்படையாக ஒரு பெண் வந்து ஸ்டேஜில் ஏறி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு இதுவும் கிடையவே கிடையாது. அது எனக்கு தெரிஞ்சு தியாகராஜன் கிட்டையும் அந்த மாதிரி கிடையாது. அந்த ஒரு இது அது ஒரு என்ன சொன்ன ஒரு டிசிப்ளினான லைஃப் தான் அது. அதே மாதிரி கிரகலட்சுமியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பானவங்க கிடையாது. இந்த ஒரு எல்லா வாழ்க்கையிலையும் வந்து இந்த காலேஜில் படிக்கும்போது அந்த இது இருக்கும்ல சார், அந்த மாதிரியான ஒரு லவ் தான் அது, சரிங்களா. அதில் வந்து என்னென்னா அந்த பையனும் அவங்களும் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் போயிட்டுருக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அப்பா கிட்ட பேசி சரி பண்ணிக்கலாம்னு இவங்க நினச்சிருக்கலாம். அந்த பையனை வந்து நான் கேட்டேன்னா அவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான் ரொம்ப இதுவாக இருக்குன்னா, நான் வந்து விரும்பினது உண்மை, ரெண்டு பேரும் நாங்கள் வந்து காதலிச்சது உண்மை. ஆனால் அதில் வந்து என்னென்னா நான் வந்து அவங்க அப்பாவை சந்திக்கிறதுக்காக நான் ஒரு நாள் போனேன். சந்திக்கிறதுக்கு நான் போகும்போது வந்து அவங்க வீட்டோட கேட்டை பார்த்தேன். அந்த வீட்டோட கதவு இருக்குல்ல, அந்த கதவோட ரேட்டு தான் மதிப்பு தான் என்னுடைய வீட்டோட மதிப்பு இருக்கும். அந்த அளவு தான் என் வீட்டோட அளவு, கதவோட அளவு தான் கேட்டோட அளவு தான் என் வீட்டோட அளவு தான். அது ரொம்ப அதுக்கு பிறகு நான் உள்ள வீட்டுக்குள்ளே போய் அவங்க வரவேற்பறையில் போய் அவங்க உட்காந்து அவங்க அப்பா கிட்ட நான் அவங்க பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்கிற தைரியமே எனக்கு இல்லைன்னு அவ்வளோ எனக்கு. அதை தாண்டி எனக்கு இன்னொரு மனசை வந்து கேட்டால் அதான் ரொம்ப முக்கியமானது. என்னென்னா இவ்வளோ வசதியான ஒரு பொண்ணை கொண்டு வந்துட்டு நான் எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பத்துக்கு பத்து ரூமில் வந்து நான் அடைக்க விரும்பலை. இவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரி பொண்ணை வந்து நான் வந்து நான் காதலிக்கும் போது எனக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்குள்ளே வந்து எந்த தவறும் நடக்கவே இல்லை அப்படின்றத அவர் வந்து சொன்னார்.
ஸோ இவரோட இதில் பணம் தான் பயங்கரமான ஒரு
எங்களுக்குள்ள ஆமாம் ஆமாம் அது வந்து பதிவு பண்ணார். ஆனால் இருந்தாலும் வந்து கேட்டால் இங்கே வழக்குன்னு வரும்போது சார் நீயா நானா வந்தாச்சு, சட்டம் தான் அங்கே பேசும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆனால் சட்டம் செல்லாத இடங்கள்ல மனசாட்சி செல்லணும் தான். ஆனால் அதை இன்றைக்கி யாரும் செய்யறதில்ல தினேஷ். சட்டம் எங்கெல்லாம் நுழையிலையோ அங்கே மனசாட்சி நுழையணும். ஆனால் அது யாரும் பண்ணுறதில்ல. இது நீங்கள் சட்டப்படி போயாச்சு, நீயா நானான்னு வந்தாச்சு, ஒன் டு ஒன் கண்டெஸ்ட் வந்தாச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால் வழக்கறிஞருக்கு அவருடைய வழக்கை வந்து ஜெயிச்சாகணும். நீங்கள் மறுபடியும் நீங்கள் அவர் சேர்றதோ தடுக்கிறதோ அது அவருடைய வேலை கிடையாது, வழக்கறிஞரோட வேலை கிடையாது. எந்த வழக்கறிஞராக இருக்கட்டும், ஆனால் வழக்கு கொடுத்தாச்சு, நான் என் கிளைண்ட்டுக்கு நான் உண்மையாக வேலை செஞ்சாகணும், இந்த வழக்கில் என் என் கிளைண்ட்டை வந்து நான் காப்பாற்றி ஆகணும். அப்போ அவர் என்ன சொன்னா, இதை வச்சு உடச்சிட்டார், கேஸை உடச்சிட்டார். அந்த வ அந்த பையனும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அவன் இன்னொரு திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு குடும்பத்தோடு இருக்கிறான். ஸோ அவன் வந்து போயிட்டான். ஸோ இதுதான் வாழ்க்கையில் வந்து டைவர்ஸ் வந்து டிக்ளேர் ஆகிடுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் சில கண்டிஷன்ஸ் இருக்கு, கண்டிஷனாக பையனை பார்க்குறதுல சில லிபர்ட்டி கண்டிஷன் அதெல்லாம் நமக்கு அவ்வளோ டீப்பாக. ஆனால் இது நடந்துச்சு. இதோட விளைவு என்னாச்சு கேட்டால், என்னை கேட்டால் இந்த டைவர்ஸுக்கு பிறகு என்னாச்சு கேட்டால், இவர் அந்த மார்க்கெட்டை இவர் இழந்தார். ஏன்னா அந்த நீதிமன்ற வழக்குக்கு போகிறது வர்றதுன்னும் போது அந்த மன உளைச்சல் இருக்கும்போது வந்து சினிமா என்பது கலை, அங்கே வந்து மிஷின் மாதிரி வேலை செய்ய முடியாது. அப்போ இங்கே தனிப்பட்ட பர்சனல் லைஃப்பில் ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவர் வந்து அங்கே போகும்போது ஒரு பர்சனலாக அவர் மேலே ஒரு prashanth மேலே ஒரு விமன் ஆடியன்ஸுக்கு ஒரு அதிருப்தியானதும் உண்மை. அந்த கேப்பில் வந்து இன்னும் பல நடிகர்கள் வந்து தங்களை ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டதும் உண்மை. ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் கேட்டீங்க இல்லையா, என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் வந்து அவர் மார்க்கெட் சரிஞ்சதுக்கு வந்து அவங்க அப்பாவுடைய தலையீடு ஒரு காரணம், நான் அறியப்பட்ட வரையும் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து இந்த டைவர்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மனதளவில் வந்து பார்த்தீங்கன்னா prashanth வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சுன்னு சொல்லலாம். கேஸை ஜெயிச்சிட்டாரு, டைவர்ஸும் கிடச்சிச்சான். இங்கே எதை வேணாலும் வந்து கொண்டாட முடியும் சார். இங்கே பல பேர் வந்து இந்த விவாகரத்துக்களை கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா, அது என்னால் அப்படி அது எப்படி வேணால் இருக்கட்டும், அதை வந்து இந்த விவாகரத்தில் அந்த திருமணத்தை கொண்டாடலாம். இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்கல்ல prashanth விஷயத்துக்கு வரும். prashanth வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த நடிகராக சினிமாவில் வந்து ரஜினிக்கு அடுத்த பிளேஸ்னால் prashanth தான் இருக்கணும். இது ஃபேக்ட். முழுக்க முழுக்க அவருடைய அந்த இத்தனைக்கும் வந்து மற்ற நடிகரெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ஒழுக்கமான பையன் prashanth நடிகர். ஆனால் எப்படி இப்படி ஆச்சுன்றதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய மார்க்கெட்டையும் இழந்து தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நிம்மதி இல்லாமல் இன்னொரு இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த இடத்துல ஒரு விஷயம் பண்ணுறேன். இன்றைக்கும் இன்றைக்கி வரைக்கும் டைவர்ஸ் ஆகிடுச்சு. கிரகலட்சுமி வந்து இன்னொருத்தர் திருமணம் பண்ண மாதிரி செய்தி இல்லை. இன்னொரு வந்து இந்த பக்கம் வந்து prasanth வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, செய்தி கிடையாது. prashanth மாதிரி ஒரு அழகன் கிடையவே கிடையாது சினிமாவில், அப்படி ஒரு அழகு prashanth. கிரகலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா வந்து நடிகைகள்லாம் பிச்சை எடுக்கணும். ஆனால் எல்லாம் இருந்தும் அங்கே வாழ முடியாமல் போனதுக்கு எதுவாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பணம் தான்.
பணம், ஈகோ.
ஓகே சார், எங்களுக்காக உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.